மஹியங்கனை பதுளை பிரதான வீதியின் மஹியங்கனை தேசிய பாடசாலைக்கு முன்னால் இடம்பெற்ற வாகன விபத்தில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்த இருவர் கவலைக்கிடமான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை 1:35 மணியளவில் நேர்ந்துள்ளது. தனியார் பேருந்து ஒன்றும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. உயிரிழந்தவர்களுள் பெண்கள் மூவரும் குழந்தைகள் மூவரும் உள்ளடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மட்டக்களப்பு கல்லடியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 48 வயதான ஜூட் ஹென்ரிக், அவரது மனைவி 42 வயதான கிரன்ஸ்டா ஹென்றி, அவர்களது 19 வயதான மகன் ஜூ ஹெய்ட், 10 வயது மகளான ஷெரேபி ஆகியோரே உயிரிழந்துள்ளனர். அத்தோடு கருவப்பங்கேணி முதலாம் குறுக்கு வீதியைச் சேர்ந்த 34 வயதுடைய லிஸ்டர், அவரது மனைவியான 27 வயதுடைய நிசாலி, அவர்களது இரட்டை குழந்தைகளான 3 வயதுடைய பைஹா மற்றும் ஹனாலி ஆகியோரும், நிசாலியின் தந்தையான 56 வயதுடைய ரெலிங்டன், 53 வயதான தாய் செல்ஃபியா ஆகியோரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இதில் நிசாலியின் குடும்பத்தினைச் சேர்ந்த அனைவரும் உயிரிழந்துள்ள நிலையில் ஜூட் ஹென்ரிக்கின் ஒரு மகள் ஆபத்தான நிலையில் பதுளை தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த திங்கட்கிழமை கொழும்பில் உள்ள உறவினர்களின் வீட்டுக்குச் சென்று அம்பாறையில் உள்ள உறவினர் ஒருவரின் வீட்டுக்குச் சென்ற போதே இந்த விபத்து சம்பவித்துள்ளது. வேனில் 12 பேர் பயணித்ததாகவும் அவர்களில் 10 பேர் உயிரிழந்ததோடு இருவர் ஆபத்தான நிலையில் பதுளை தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வேனின் சாரதி வேக கட்டுப்பாட்டை இழந்தமையே இந்த விபத்துக்கான காரணம் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.